அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை பதினோரு முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருந்த போதிலும் யதார்த்தமான நடைமுறையை பின்பற்றினால் உங்களுடைய இலக்குகளை நீங்க அடையலாம். சோர்வை விரட்டியடிப்பதன் மூலம் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தம்பதிகளுக்கிடையே சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுமையை இழந்து காணப்படுவீங்க. இதனை நல்லுறவாக பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று இழப்புகள் ஏற்படலாம். எனவே பெரிய அளவில் சந்திப்பதோ அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதோ கூடாது. பொறுமையும் உறுதியும் கடைபிடிக்க வேண்டியது நல்லது. நேர்மையான எண்ணத்துடன் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இல்லையென்றால் நீங்கள் செய்யும் வேலையில் உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் உணர்ச்சிகரமாக செயல்படுவீங்க. திருமணம் பற்றிய முடிவெடுவதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படும் என்றாலுமே பணத்தை சேமிப்பதில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. கால்களில் அழுத்தமும் வலியும் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சுய வளர்ச்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலைப்பளு அதிகமாக காணப்படும். அதனை சரிக்கட்ட முறையாக திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது நல்லது. உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இன்று குழப்பத்தில் இருப்பதாக உணர்வீங்க. இதனால் உறவின் கருத்து வேறுபாடுகள் பிரிவினையை காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமாக இல்லை. இழப்புகளை தவிர்க்க கட்டுப்பாடுடன் பணத்தை நிர்வகிக்க வேணும். ஆரோக்கியம் உங்களுக்கு சுமாராக இருக்கு. குறித்த நேரத்தில் உணவு அருந்துவதன் மூலம் அஜீரண கோளாறுகளில் இருந்து பாதுகாத்து கொள்ளலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலையும் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். லாபம் ஏற்படலாம் அல்லது இழப்புகள் ஏற்படலாம். சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீங்க. உங்களது தீர்மான முயற்சி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அடுத்த நிலைக்கான பதவி உயர்வு சாத்தியமாகும். இன்று பிரியமானவருடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இன்று முக்கிய முயற்சிகள் திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு உகந்த நாள். போதிய அளவு பணவரவு காணப்படும். உங்களுடைய வங்கியிருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. மன அழுத்தங்கள் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமாக செயலாற்ற திட்டமிடல் அவசியம். இன்று நீங்கள் பாதுகாப்பற்றவராக உணர்வீங்க. இந்த உணர்வை தவிர்த்து நேர்மறை எண்ணத்தை நீங்கள் மேற்கொள்வது அவசியம். பணியிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வேலையின் போது சில சிக்கல்கள் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது மிகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள் அல்ல அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் உங்களுக்கு சீராக இருக்கு. வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதிர்ஷ்டத்தை விட நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் உங்களது மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் உருவாகும். மேலதிகாரிகளிடமிருந்து உங்களது வேலைக்காக அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் குற்றம் காண்பிப்பீங்க. நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். தாய் தந்தையாரின் உடல்நிலை பற்றி கவலை இருக்கும். அவர்களுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கையும் நட்பான அணுகுமுறையும் மேற்கொண்டார் இன்றைய நாளை நீங்கள் சமநிலையோடு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. பணி சுமை அதிகமாக காணப்படும். ஓய்விற்கான நேரம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நல்லுறவு பராமரிப்பது கடினம். உறவின் சில இடையூறுகள் காணப்படலாம். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படும். இதனால் நீங்கள் வருத்தம் அடைவீங்க. இன்று நாள் முழுவதுமே நீங்கள் அசௌகரியமாக இருப்பீங்க. இதனால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது ஏமாற்றத்துடன் காணப்படுவீங்க. உங்கள் லட்சியங்களை அடைவதில் தடைகள் காணப்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு நேரத்துடன் பணி செய்வது உங்களுக்கு தவறுகளை தவிர்க்க முடியும். திருமணம் பற்றிய எண்ணங்கள் இருந்தால் அதனை தள்ளி போட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிக்க வேண்டியது அவசியம். இன்று பணப்புழக்கம் மிதமானதாக காணப்படும். பணத்தை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். உங்களுடைய இலக்குகளை அடைய போராட வேண்டியிருக்கும். பொறுமையும் அமைதியும் தேவை.
பணிகளை சற்று பின்தங்கி இருப்பீங்க. இதனால் உங்கள் மேலதிகாரிடத்துல நல்ல பெயர் எடுக்கும் வாய்ப்புகளை நீங்கள் இழக்கலாம். காதல் விவகாரங்களில் மிதமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பண தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ள நினைப்பீங்க. இல்லத்தில் அமைதியை நிலைநாட்ட அல்லது அதிகரிக்க நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் கீழ் பணிபுரிவோர் செய்த தவறுகள் நீங்கள் திட்டுவாங்க நேரிடலாம். மேற்கொண்டு அவர்களிடத்துல கவனமாக பழகுவதற்கு இது உதவிகரமாக இருக்கு. காதலுக்கு கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். இது தகவல் பரிமாற்றத்தில் செய்யும் சிக்கல்களை காரணமாக ஏற்படலாம். நிதி நிலைமை லாபகரமானதாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக காணப்படும். பண பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனதில் உள்ள பதட்டத்தின் காரணமாக தலைவலி உண்டாகலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உறுதியான முயற்சியின் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். வெற்றியை சந்திப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளின் மூலம் பல சாதனைகளை நீங்க செய்வீங்க. இன்று காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாள். நீங்கள் உங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளின் முடிவுகளில் நீங்கள் கவலையாக காணப்படுவீங்க. ஆனால் உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு நீங்கள் மிகவும் கவனமாக செயல்படுத்துவதும் நல்லது. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படுவதால் நீங்கள் சிறப்புடன் பணியாற்றுவீங்க. சமயோகித புத்தியுடன் பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் மன அழுத்தம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது, ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.